இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது பகுதிகள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி முப்பதாவது பகுதி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை தொடங்கி ஹுசைன் ரலியல்லாஹு அவங்களுடைய ஷஹாதத் வரைக்குமான ஒரு தொடர் கர்பலாங்கிற அந்த பேரில் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அடுத்த ஹதீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸ். இது வந்து muslim இல் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸாக இருக்கும். நம்மகிட்ட இருக்கிற muslim பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி சில்லறையில் அது முடிஞ்சிடும். ஆனால் இந்த நான் இந்த நம்பர் வந்து இது உருதுல வந்து இதை எடுத்ததுனால இது ஆறாயிரம் தாண்டி இது போகுது. மக்ரிப் தொழுது விட்டு அடுத்த தொழுகையும் தொழலாம் என்று நான் உட்கார்ந்திருந்தேன். அபு முசா அல் அஷ்அரி அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பயான் செய்கிறாங்க. நட்சத்திரங்கள் இருப்பது வானத்திற்கு பாதுகாப்பாகும், அது சென்று விட்டால் அது அழிவு வந்துவிடும். நான் எனது தோழர்களுக்கு பாதுகாப்பாவேன், நான் சென்று விட்டால் எதை ALLAH வாக்களித்தானோ அந்த சோதனைகள் வந்துவிடும். எனது தோழர்கள் இந்த உம்மத்துக்கு பாதுகாப்பு ஆவார்கள், அவர்கள் சென்று விட்டால் அவர்களின் மீது துன்பமும் சோதனைகளும் வரும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து மூணு ஸ்டெப்ஸ். நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சேஃப்டி, நான் உங்க நான் இரு என் தோழர்கள் இருக்கிற வரைக்கும் உம்மத்துக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இன்னைக்கு என்ன நடக்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்கள் நமக்கு இல்லை. இன்னைக்கு ஒரு உமர் ரலியல்லாஹு இருந்திருந்தா நமக்கு நம்மளை பார்த்து யாராவது டாக்குமெண்ட் கேட்பானா? நாம எல்லா ஏழைகளுக்கும் வந்து நாம அரவணைச்சு நாம வந்து ஒரு ஒரு நிம்மதியான ஒரு உலகத்தை நாம வந்து பலவீனர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் நாம அமைச்சு கொடுத்து நல்ல ஒரு ஒரு உலகத்தை வந்து நம்மளால உருவாக்கி காமிச்சிருக்க முடியும். இன்னைக்கு நபித்தோழர் மாதிரி ஒரு ஆள் இல்லாதனால நமக்கு வந்த பிரச்சனை பாருங்க. இன்னைக்கு ஒரு ஈசா நபி கூட வர வேண்டியதில்லை, உமர் ரலியல்லாஹு மட்டும் ALLAH பூமிக்கு திருப்பி அனுப்பிட்டோம். என்ன நடக்கும் இன்னைக்கு? சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு வேலையை வந்து இன்னைக்கு நம்ம வந்து செய்ய முடியும். அப்போ இது ஒரு வந்து ஒரு அக்கறையான ஒரு கவலையான ஒரு உபதேசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான ஹதீஸ். அடுத்த ஒரு ஹதீஸும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுவும் இறுதி காலகட்டத்தில் தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த உணவு தட்டு பற்றி அந்த ஹதீஸ், உணவு தட்டை நோக்கி ஒவ்வொருத்தரும் சாப்பிட்றதுக்கு கூப்பிடுற மாதிரி உங்களை வந்து வேட்டையாடுவதற்காக உலகத்தில் இருக்கிற எல்லாரும் எல்லா நாட்டு எல்லா நாடுகளும் வந்து உங்கள் மேலே படையெடுத்து வரும் அப்படிங்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, ALLAH வுடைய தூதரே, அப்போது எங்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, மாறாக கடல் நுரையை போல் இருப்பீர்கள். கடல் நுரை எந்த அளவுக்கு எண்ணிக்கை இருக்கும் அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் உங்களை பற்றி அச்சம் எடுக்கப்பட்டுவிடும், உங்களுக்கு வகன் சாட்டப்படும். எதிரிகள் உங்களை பார்த்து பயப்பட மாட்டாங்க, ஆனால் உங்களுக்கு வகன் வந்து இருக்கும், நீங்க பார்த்து மற்றவங்களை பயப்படுவீங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியதும் இந்த வித்தியாசம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் உயிருக்கு பயப்பட மாட்டாங்க, அவர்களை பார்த்து எதிரிகள் பயப்படுவாங்க. நாம எதிரிகளை பார்த்து பயப்படுறதில்ல, நாம உயிர்களை நம்மளுடைய உயிரை வந்து ரொம்ப பயப்படுறோம். எதிரிகள் நம்மளை பார்த்து யாரும் வந்து பயப்படுறதில்லை. இதுதான் வந்து அப்ப அந்த வகன்னா என்ன அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்கப்படுது. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலக பற்று மற்றும் மரணத்தை வெறுப்பது. இன்னைக்கு மரணத்தை வந்து நாம கடுமையா வெறுக்கிறோம், அதே மாதிரி உலகத்தை வந்து ரொம்ப கடுமையா நேசிக்கிறோம். அப்ப ALLAH சொல்றான்ல, அந்த மரத்துல வந்து நெருங்காதீங்க அப்படின்ட்டு. அது நித்திய ஜீவன் அளிக்கக்கூடிய மரம், அது நிலையான ஆட்சி தரக்கூடிய மரம் அப்படிங்கிறது அந்த இப்லீஸ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்றான். ஸோ அந்த ரெண்டு குணங்களை வந்து நாம நெருங்கவே கூடாதுன்னு தான் ALLAH சொல்றான். ஆனா அந்த ரெண்டு குணத்தையும் தான் நாம இன்னைக்கு நேசிக்கிறோம். நிறைய சொத்து சேர்த்தணும், நல்லா வாழணும். அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா, ரெண்டு விஷயங்கள் வந்து ஆதமுடைய மகனுக்கு வந்து வயசு ஆக ஆக கூடிட்டே தான் போகுது. ஒன்று பொருளாசை, உயிராசை. வயசு இன்னும் ஜாஸ்தி ஆகணும், பொருளாதாரம் இன்னும் ஜாஸ்தி ஆகணும் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து வகனுடைய ஒரு வடிவங்கள் தான். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்ச ஒரு உபதேசம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அந்த ஹதீஸ் சொன்னல, என் வழியை மாற்றும் முதல் நபர் பனு உமையாவை சார்ந்தவர். அதாவது என்னுடைய சமுதாயத்துல இஸ்லாத்துல முதல் முதலில் பிதஅத்தை சேர்ப்பவர் யார் அப்படின்னா பனு உமையாவை சார்ந்த ஒரு மனிதர் தான் வந்து அந்த பிதஅத்தை வந்து செய்வார். இஸ்லாத்துல பிதஅத் யார் கொண்டு வந்தா? முதல் முதலில் வந்த பிதஅத் எது? தராவி தொழுகை இருபது ரக்காத்தானதா? அது பிதஅத்தே கிடையாது, சுன்னத்து. அது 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 பிதஅத்தே கிடையாது, கலிஃபா ராஷிதுடைய சுன்னத்து. சுன்னத்துனா ரசூலா செஞ்சாங்களான்னு போயிடாதீங்க, உமர் லியானும் செஞ்சாங்க. ரெண்டு சுன்னத்தும் நம்ம மேல கடமை, கலிஃபாவுடைய சுன்னத்தும் உமர் லியா ரசூலாவுடைய சுன்னத்தும். நம்ம இந்த ரெண்டுல எது வேணாலும் நம்ம பின்பற்றலாம். அப்போ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பிதஅத் வந்து அது கிடையாது. எது பிதஅத் அப்படின்னா சடங்குகள்ல வந்த பிதஅத்து கிடையாது, பனு உமையாக்கள் உருவாக்கின பிதஅத்துன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பனு உமையாவை சார்ந்தவர் ஒருவர் முதல் நபர் ஒருத்தர் பிதஅத் செய்வார் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. இந்த பிதஅத்துக்கு விளக்கம் யார் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாசிருத்தீன் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க சுன்னத் மாற்றப்பட்டது என்பது கலீஃபாவை தேர்ந்தெடுக்கும் முறை வாரிசு அடிப்படையில் மாற்றுவதை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. நாசிருத்தீன் அல்பானி எவ்வளவு பெரிய உலமா தெரியுமாங்கிறாங்க. ஆமா உலமா தான், அவங்கள நாங்க மதிக்கிறோம், நீங்க மதிக்கிறீங்களாங்கிறதான் பிரச்சனையா இருக்கு. நாசிருத்தீன் அல்பானிங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முஹத்தீஸ், கடந்த நூற்றாண்டுல வாழ்ந்த மிகப்பெரிய முஹத்தீஸ். அந்த ஹதீஸ் கலைங்கிற அந்த வேலையை வந்து நிறுத்தப்பட்டு ஒரு நூற்றாண்டுகள் பல நூற்றாண்டுகள் கடந்த கால நேரத்துல மீண்டும் அந்த கலைக்கு உயிர் கொடுத்தவர் மிகச்சிறந்த ஒரு ஆலிம். அவர் அரசாங்கத்தினால வந்து நசுக்கப்பட்டவர். அவர் ஏகப்பட்ட நாள் சிறைச்சாலையில கழிஞ்சாரு. அது வந்து பெரிய கொடுங்க இதுக்கெல்லாம் கொடு என்னது அச்சுறுத்தல்களுக்கெல்லாம் ஒரு ஆளானார். நாசிருத்தீன் அல்பானி வந்து ஏதோ வஹாபிசத்துடைய ஒரு ஐக்கானா காட்டுறாங்க. அவர் வஹாபிசத்துக்கு ஆப்போசிட்டா வேலை செஞ்சவர் அவர். அப்ப அவர் வந்து அவர் தான் சொல்றாரு இந்த பிதத்து உருவாக்குனது முஆவியா ரலியல்லாஹு தான். அந்த பிதத் எது அப்படின்னா இதுதான். அந்த நபர் யாருன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, என் மார்க்கத்தை வந்து பிதத்து முதல் முதல்ல ஒருத்தர் கொண்டு வருவார், அந்த ஒருவர் வந்து யார் அப்படின்னா பனு உமையாவை சார்ந்தவர். இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட அந்த பனு உமையாவை சார்ந்த அந்த மனிதர் யார் அப்படின்னா நாசிருத்தீன் அல்பானி சொல்றாரு, அது முஆவியா ரலியல்லாஹு அவர்களை தான் குறிக்கும். இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா அல் அவாயில் அப்படிங்கிற அந்த புத்தகம் பின் நாசிம் அப்படிங்கிற அவர் வந்து கொண்டு வர்றாரு. அதுல வந்து அறுபத்தி ஒன்னாவது ஹதீஸ் அது வருது. சையான ஹதீஸ். நாசிருத்தீன் அல்பானி இதுக்கு சனதும் பார்க்கிறாரு, அது இல்லாம அதுக்கு விளக்கமும் வந்து அவர் கொடுக்கிறாரு. இந்த பிதத்து உருவாக்கின அந்த மனிதர் வந்து முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தான் அப்படிங்கிறது. இது அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இது வந்து முஸ்னத் அபு யாலாலா ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்னாவது ஹதீஸ். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலகட்டத்தில் நடந்த ஒரு ஹதீஸ். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவில் ஹக்கம் மற்றும் அவனின் வாரிசுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிம்பரில் ஏறுவதும் இறங்குவதுமாக காட்டப்பட்டது. அதாவது இந்த மர்வானுன்னு சொல்லிட்டு ஒரு சைத்தான் வந்தான், பின்னாடி வந்த ஒரு ஆட்சியாளர், முஆவியா நியமிச்ச மதீனாவுக்கான ஒரு கவர்னர். ஏன்னா முஆவியா காலத்துல வந்து சிரியால வந்து இஸ்லாமியர்களுடைய தலைமையகம் வந்து போயிருச்சு. ஏன்னா மதீனாவில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கல. அதாவது அலி ரலியல்லாஹு காலகட்டத்தில் அலி ரலியல்லாஹு கையில மக்கா மதீனாவும் மற்ற பகுதிகளும் வந்து அலி ரலியல்லாஹு கையில இருந்துச்சு. சிரியாவும் ராணுவமும் வந்து யார் கையில இருந்துச்சு? முஆவியா ரலியல்லாஹு கையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹுடைய மரணத்திற்கு அப்புறம் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் சில கண்டிஷன் அடிப்படையில் முஆவியா ரலியல்லாஹு அந்த ஆட்சியை வந்து ஒப்படைக்கிறாங்க. அந்த ஆட்சி ஒப்படைக்கப்பட்ட பிறகும் அவர் அங்கேயே கண்டினியூ பண்றாரு. யாரு? முஆவியா ரலியல்லாஹு அங்க சிரியாவிலிருந்தே கண்டினியூ பண்றாரு. ஏன்னா சிரியா மக்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு வந்து இருந்தது. அப்போ அந்த இடத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்ப மதீனாவில வந்து கலீஃபா இருக்க மாட்டாங்க, கவர்னர் தான் நியமிக்கப்படுவாங்க. ஆனா அந்த கவர்னர் எந்த பொசிஷன்ல இருப்பாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பொசிஷன்ல இருந்தாங்களோ அந்த பொசிஷன்ல இருப்பாங்க. அதாவது மஸ்ஜித் நபவியுடைய இமாமு பிளஸ் கவர்னர்.
அலிலியானு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா மதீனால வந்து அலிலியானு இருக்கல. ஏன்னா அவங்க கூஃபாவுக்கு வந்து அங்கே போயிட்டாங்க. ஏன் கூஃபாவுக்கு போனாங்கன்னா அந்த பார்டர்ல இருந்தா தான் அங்கே வர்றதை வந்து தடுக்க முடியும். யாரு? முஆவியாவுடைய படைகள் அத்துமீறி உள்ளே நுழையாம இருக்கணும் அப்படின்னா அலி ரலியல்லாஹு அவர்கள் வேற வழி இல்லாமல் மதீனாவை விட்டு அங்க போய் நிற்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு இருந்தாங்க. இல்லைன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடுகள் அங்கிருந்து தான் அவங்க ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அவங்களால அங்க வர முடியாது. ஏன்னா அங்க அவங்க இருந்தா மட்டும்தான் அந்த நிலப்பகுதி வந்து கைவிட்டு போகாம இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வேற வழி இல்லாம அங்க சிரியாவுடைய அந்த பார்டர்லயே கூஃபாலேயே வந்து அந்த இடத்துல வந்து தன்னுடைய தலைமையகமா அவங்க மாத்துனாங்க. வேணும்னெல்லாம் மாத்தல, நிர்பந்தத்தின் அடிப்படையில அவங்க மாத்துனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க மாத்தவே மாட்டாங்க. அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஹக்கம் மர்வான் அப்படிங்கிற அந்த நபரை வந்து இங்க மஸ்ஜிது நபியுடைய அந்த இன்சார்ஜ் வந்து போடுறாங்க. இது இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவில் காட்டப்படுது. அந்த ஹக்கம்ங்கிறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபம் கொடுத்தவர்கள். அவனை வந்து அவனையும் சபிச்சிருக்காங்க, ஹக்கமுடைய மகனையும் மர்வானையும் ரசூலா சபிச்சிருக்காங்க. அவனை வந்து கெட்டவங்க அப்படிங்கிறது ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னறிவிப்பு செய்யப்படுது. அவங்க அப்பனையும் சபிக்கிறாங்க, பையனையும் சபிக்கிறாங்க. மர்வானுக்கும் சாபம், மர்வானுடைய அதாவது ஹக்கமுக்கும் லானத்தும் ஹக்கமுடைய வாரிசுக்கும் லானத்தும் சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்கு. அது இன்ஷால்லா அது அந்த காலகட்டம் அது அவங்களுடைய அந்த பீரியட் வரும்போது அந்த இடத்துல நம்ம அதை டீட்டெயிலாக விளக்குவோம். ஆனா இந்த ஹதீஸ்ல இந்த கனவுல என்ன காட்டப்படுதுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவில் ஹக்கம் மற்றும் அவனின் வாரிசுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிம்பரில் ஏறுவதும் இறங்குவதுமாக காட்டப்படுகிறது. கடும் கோபமாக என்னிடம் நான் என்ன காண்கிறேன்? ரசூல்லா கோபம் வருது, பயங்கரமான கோபம் வந்துட்டு அபூ ஹுரைரா அவனை பார்த்து சொல்றாங்க, சி என்ன கனவு இது, என்ன கன்றாவி நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. நான் என்ன காண்கிறேன்? ஹக்கம் மற்றும் அவனுடைய மக்கள், அவனுடைய பசங்களும் குரங்குகளைப் போல் என்னுடைய மிம்பரில் தாவி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்க. குரங்கு மாதிரி நாய் மாதிரி இங்க இருந்து அங்கே தவிட்டு இருக்காங்க. ALLAH அப்படி காட்டுறான். இந்த மாதிரி இங்க உட்காந்துக்கிட்டு நீங்க நின்று அந்த புனிதமான அந்த மிம்பர்ல நின்னுக்கிட்டு இவங்க பண்ற ஃபசாதுகள் மிகப்பெரிய ஃபசாதுகள் பண்ண போறாங்க. அதே மிம்பர்ல நின்றுட்டா ரசூல்லா வந்து அபு அலிலியானு அவர்களை வந்து சாபம் கொடுக்கக்கூடிய திட்டக்கூடிய அந்த பயான்கள் வந்து நடத்தப்பட்டது. அப்ப அந்த மாதிரியான மோசமான செயல்கள்லாம் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த மறைவான செய்தி காட்டப்படுது. இந்த செய்தி காட்டப்பட்ட பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாகும் வரை சிரிக்கவோ நிம்மதியாகவோ இருக்கவில்லை. இந்த செய்தி பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்த நாலஞ்சு நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் பிரியுது. ஆனா அவங்க சிரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா முஸ்னத் அபி யாலால ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்னாவது ஹதீஸா இருக்கு. இது வந்து சரியான ஒரு ஹதீஸ். அடுத்த ஹதீஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் நம்ம பதிவு சொன்னோம். ஏன்னா அலி ரலியல்லாஹு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய நம்ம சொல்றோம். ஏன்னா இருக்கு முன்னறிப்பா சொல்றோம், அதுவும் எல்லாமே முன்னறிப்பு முக்கியமான ஒரு உபதேசங்களா அலி ரலியல்லாஹு ரிலேட்டடா வரும்போது அது சொல்றோம். சொல்லும்போது கீழே ஒரு கமெண்ட்ஸ்ல வந்து ஒரு சகோதரர் வந்து சொல்லியிருந்தார், இது நீங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க முஆவியா ரலியல்லாஹு அவர்களை வந்து விமர்சனம் பண்ண போறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்காக நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. நான் அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுங்க, அவருடைய சிறப்புகளையும் சேர்த்து நீங்க சொல்லிடுங்க அப்படின்னு. அப்போ நான் அதுலயே வந்து நான் கேள்வி கேட்டிருந்தேன், சரி அவருடைய சிறப்புகள் என்ன இருந்ததுன்னா நீங்க என்னுடைய கவனத்துக்கு கொடுங்க, ஏன்னா நான் தவற விட்டுறேன்னு நீங்க பயப்படுறீங்க. அப்போ நீங்க அவருடைய சிறப்புகள் என்ன இருக்கு நீங்க அதை கொடுத்துருங்க, நாம அதை வந்து காமிச்சிடலாம். அது என்னன்னா இது சிறப்பும் இருக்கு, இந்த தவறும் அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ரெண்டையும் மக்கள் மத்தியில வச்சிருவோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம் அப்படின்னா. அப்போ அவர் வந்து அந்த சிறப்பு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, அது நீங்க சொல்லுங்க, நீங்க தானே படிச்சிருக்கீங்க. அதாவது நான் சொல்ல போறேன், அதாவது நான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு விமர்சனம் பண்ண போறேன் அப்படிங்கிறது முன்கூட்டியே அறிஞ்சுக்கிட்டாரு. அவர் மிக சிறந்தவர், அவர் மிக சிறப்பு வாய்ந்தவருங்கிறதும் அவர் அறிஞ்சு வச்சிருக்கிறாரு. சரி, என்ன சிறப்பு இருக்கு நீங்க கொடுங்க, நான் வந்து தவறி விடணும் அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியாது என்ன சிறப்பு என்னன்னு தெரியலனாலும் ஆனால் எதிர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும் அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ இப்போ முஆவியா சம்பந்தப்பட்ட செய்திகள் அவர் வரலாற்றுல கிடையாது. ஏன்னா இத்தனை பாட்டு நம்ம பார்த்தோம், எந்த இடத்துலையுமே வந்து முஆவியாவுடைய ரோல் கிடையாது. ஏன்னா அவர் இஸ்லாத்துக்கு வர்றதே, அதாவது அந்த மக்கா வெற்றியின் போது எல்லாரும் கொல்லப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போய் இந்த மாதிரி என்னை மன்னிச்சிருங்க, இனி நான் உங்களுக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். அந்த ஏத்துக்கிட்ட அந்த நிகழ்வின் போது தான் அவரும் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு வர்றாரு. அப்போ அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து வரலாற்றுக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்கறாங்க, என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது தான் சில விஷயங்கள் கோரிக்கைகளை வந்து கேட்கறாங்க. அதுல ஒரு கோரிக்கை தான் வந்து என்னுடைய மகளை நீங்க திருமணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க. அதை கொடுக்குறாங்க. என் பையனுக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தால் போட்டு கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் எழுத படிக்க தெரியுங்கிறதுனால சரி எழுத்தாளர் பணிக்கு வந்து போடுறாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய எழுத்து பணிகள் வந்து இருந்துச்சு. அது ஒரு கவர்னர் அப்படிங்கும்போது ரெக்கார்ட்ஸ் வந்து நிறைய தேவைப்படும். அரசு எழுத்து பணிக்கு வந்து நிறைய அரசு எழுத்தாளராக வந்து நிறைய எழுதப்படுவார். வஹி எழுதக்கூடியவராக இருந்தார் அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. ஆனால் வஹி எழுதக்கூடியவர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது வந்து மாற்றமாகவும் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஏன்னா வஹி வந்து வந்ததே கம்மி, quran வந்து அதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு. இவர் இஸ்லாத்துக்கு வரும்போதே quran வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிஞ்சு போச்சு. வஹி எழுதுற அந்த ஸ்டேஜ் எல்லாம் கிடையாது. அபு ஹுரைரா போன்றவர்கள் தான் வந்து ஹதீஸ்களை வந்து எழுதி பாதுகாத்துட்டு இருக்காங்க. மீறி வந்து திண்ணை தோழர்கள் வந்து quran ஐ வந்து சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வஹி எழுதக்கூடிய, அதாவது அந்த அரசு முறை எழுத்து பணி இருக்கு இல்லையா, அந்த கவர்மெண்டோட எழுத்தாளரா அந்த எழுத்து பணிகள்ல நிறைய பேர் செஞ்சு, அது எழுத்தாளர்னு ஒரு பட்டியல் இருக்கு. இவங்க மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு பேர் பக்கமா பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத்தாளர்களாக அவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. அப்போ அதுல ஒரு போஸ்டிங்ல வந்து இவருக்கு ஒரு போஸ்டிங் போடுறாங்க. அந்த ஒரு போஸ்டிங் வந்து இவருக்கு வந்து சிறப்புன்னு பார்த்தோம்னா அந்த ஒரு சிறப்பு வந்து சொல்லப்படுது, அது இருக்கு. அந்த ஒரு போஸ்டிங் வந்து இவர் கேட்டதுனால, அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டதுனால அந்த பதவி கொடுக்கப்படுது. அந்த செய்தியில கூட எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சஹாபி பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரு வந்து தன்னிடம் எதை கோரிக்கையாக கேட்டாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்வாங்க, இல்லைன்னு மறுக்கக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்க. அப்படி இவர் மட்டும் கேட்காம இருந்திருந்தா இந்த மூன்று விஷயங்களும் நடந்திருக்காது அப்படின்னு. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபு சுஃபியான் மட்டும் கேட்காம இருந்திருந்தா இந்த பணி நியமனமும் நடந்திருக்காது, இந்த திருமண நிகழ்வும் நடந்திருக்காது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விருப்பத்தின் அடிப்படையில் இல்லை, இவர் கேட்டதின் அடிப்படையில் நடந்தது அப்படிங்கிறத வந்து அந்த ஹதீஸும் வருது. இன்ஷால்லா அது இன்னொரு சந்தர்ப்பத்தில் அந்த ஹதீஸை எடுத்து பார்க்குறேன். அந்த ஹதீஸ் எங்க இருக்குன்னு நம்ம அது தெரியல, அது வேற ஒரு இதில் வச்சிருக்கோம். வேற ஒரு பாட்டில் கூட அது குறிப்பிட்டேன்னு என்னன்னு ஞாபகம் வர மாட்டேங்க, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் பேசி அதில் அது இருக்கும். அப்போ இவரை பற்றி ஒரு செய்தி இறுதி காலகட்டத்தில் நடந்த ஒரு செய்தி தான் இந்த ஒரு செய்தி வந்து கிடைக்குது. இருக்கிற செய்தி சொல்லிடுவோம், ஏன்னா muslimல நமக்கு தெரிஞ்சு இது ஒன்று தான் கிடைக்குது. அப்போ அதை வந்து நம்ம வந்து அதை சொல்லிடலாம்ல. இதுல ஒரு முன்னறிவிப்பும் இருக்கு, முஆவியா சம்பந்தப்பட்டதாக முன்னறிவிப்பு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. இன்னும் சில முன்னறிவிப்புகளும் செஞ்சாங்க. அந்த முன்னறிவிப்பை பத்தியும் நாம வந்து சொல்லிடலாம். அந்த முன்னறிவிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா muslimல ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு, ஆறாயிரத்தி நானூத்தி ஒன்பது, இது ரெண்டு இடத்துல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு muslimல. தலாயிலுன் நுபுவால ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது எதுக்காக தலாயிலுன் நுபுவால கொண்டு வராரு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகள் நடந்துச்சு, ரசூலா சொன்னது அப்படியே நடந்துச்சு, பாருங்க ரசூலா எப்படி உண்மை கரெக்டா சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே பதிவு செய்யப்படுற புக் எது? தலாயிலுன் நுபுவா. நபுத்துவ நபித்துவத்தின் அத்தாட்சி, தலீல்னா ஆதாரம், நபித்துவத்தின் ஆதாரம் அப்படிங்கிறது அந்த புக்கு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதெல்லாம் எப்படிலாம் பழிச்சது பாருங்க அப்படின்ட்டு. அந்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நான் சிறுவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பசங்களா இருந்தாங்க. இப்போ நான் குழந்தைங்களோட விளையாடிட்டு இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கிட்ட வந்தாங்க. நான் போய் கதவின் பின்னால் ஒளிந்து கொண்டேன். அவர்கள் வந்து என்னை கூப்பிட்டாங்க, செல்லமா கூப்பிட்டு இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து வா என்றார்கள். நான் சென்று கூப்பிட்டேன். அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி நான் போய் சொன்னேன். சொன்னதுக்கு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லு, கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறாங்க. என்ன ரசூலாட்ட போய் அவங்க சொல்றாங்க, ரசூலாட்ட போறாங்க. இப்னு அப்பாஸ் பார்த்து ரசூலா கேட்குறாங்க, எங்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன நான் போய் கூப்பிட்டேன், அவர் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் ரசூலா சொல்றாங்க, அர்ஜென்ட் சீக்கிரமா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆளை வந்து அனுப்புறாங்க. அவர் போய் மறுபடியும் நான் சென்று அழைத்தேன், அதே பதில் தரப்பட்டது. அதே பதில் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாவது வாட்டி போய் கூப்பிடுறாங்க. ரெண்டாவது வாட்டி போய் கூப்பிடும்போது என்ன சொல்றாங்க, அதே பதில் வந்து சொல்றாங்க, இல்லைங்க நான் போய் கூப்பிட்டேன், அவங்க வந்து வரமாட்டேங்கிறாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வரேங்கிறாங்க. பார்த்தா ரெண்டா அது என்ன விஷயம்னா, முதல் வாட்டி போகும்போது அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டு இருக்கும்போது சொல்றாங்க வாங்க அப்படின்னா வரமாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது வாட்டி கூப்பிடும் போதும் போய் பா கொஞ்ச நேரம் கழிச்சு போறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அதே சாப்பிட்டுட்டே இருக்காங்க, அதே நிலையில தான் பார்க்குறாங்க. அப்பயும் அதே பதில் தான் முதல்ல சொல்லி அனுப்புறாங்க, வரேன்னு சொல்லுங்க, சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் இவங்க சொல்றாங்க, நான் வந்து ரெண்டு வாட்டியும் கூப்பிட்டேன், அவங்க வரமாட்டேங்கிறாங்க, போய் பார்த்தா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி விடத்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ALLAH அவர் வயிற்றை நிரம்பாமலேயே ஆக்கட்டும்ங்கிறாங்க, அந்த வயிறு ரொம்பாமலே போகட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அறிவிப்பாளர் அபு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அந்த தாபியின் வந்து பின்னாலேயே வந்து அதை அறிவிக்கக்கூடிய இன்னொரு அறிவிப்பாளர் வந்து என்ன சொல்றாருன்னா, இதனால் தான் அவர் வயிறு எப்போதும் ரொம்பவில்லை அப்படிங்கிறாங்க. அவர் வயிறு வாழ்க்கை பூரா ரொம்பாமலே போச்சு, அதை நாங்க பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. இது பை பைஹக்கி இமாம் இருக்காங்க இல்லையா, பைஹக்கி இமாம் வந்து இந்த ஹதீஸுக்கு வந்து கமெண்ட் போடுறாரு. என்ன போடுறாருன்னா, அபு ஹம்சாவின் இந்த கூற்றை பார்க்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா ஏற்கப்பட்டதாக தெரிகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த துவா வந்து ஏற்கப்பட்டுருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா, பைஹக்கி இமாம் வந்து சொல்றாங்க. இதுதான் வந்து முஆவியா சம்பந்தப்பட்ட செய்தி. அப்போ வரலாற்றுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இவர்களுக்கும் மத்தியில எப்படி ரிலேஷன்ஷிப் இருந்தது அப்படிங்கிறது சொல்றப்ப இந்த ஹதீஸ்ல நம்ம எதையுமே வந்து இதெல்லாம் பண்ணல, நம்ம எந்த ஒரு விமர்சனமோ இல்லை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணியிருக்கலாமா அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். நீங்க சொன்னீங்க, அதுக்காக இந்த செய்தியை குறிப்பிடுறோம். ஏன்னா இந்த ஹதீஸ் முஆவியா பத்தி நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க, ரசூலுல்லாஹ் அவருக்கு மத்தியில் இருந்த ரிலேஷன்ஷிப் என்ன சொல்லுங்க அப்படின்னீங்களா. அப்ப அது இருக்கிறது என்ன சொல்லிட்டோம். நாம ஏதாவது விடுபட்டு இருந்தோம்னா இன்ஷால்லா அந்த ஹதீஸை கொண்டு வாங்க. இன்னும் சில ஹதீஸ்கள் சொல்லப்படும். அதாவது இறைவா இவருக்கு ஹாதியும் மஹதியாவும், இவர் நேர்வழி காட்டப்பெற்றவராகவும் நேர்வழி காட்டக்கூடியவராகவும் இவரை ஆக்குன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க, அந்த துவாவை சொன்னியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த துவா வந்து அது நிறைவேறல. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட எல்லா துவாவும் நிறைவேறாது. என்னுடைய சமுதாயத்தை வந்து ஒட்டுமொத்தமா அழிச்சிடாத அப்படின்னாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, என்னுடைய சமுதாயத்தை பல கூறா பிரிக்க விட்டுறாத அப்படின்னாங்க. அதை ஏற்கப்பட்டுச்சா? ஏற்கப்படல. இன்னைக்கு சமுதாயம் வந்து பிரிக்கப்பட்டுருச்சு. அவங்க கேட்டாங்க, ஆனா துவா வந்து ஏற்கப்படல. ரசூலுல்லாஹ்வுடைய துவா எல்லாமே ஏற்கப்படும்லாம் கிடையாது. அதுக்காக தான் இந்த பைஹக்கி இமாம் என்ன சொல்றாங்க, இந்த துவா வேணா ஏற்கப்பட்டுருச்சு, ஏன்னா பிற்காலத்துல அவங்களுடைய வாழ்க்கையில அதை நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து நிறைய தவறான விஷயம் இருக்கு. ஏன்னா அந்த துவா ஏற்கப்பட்டுச்சு அப்படின்னா அப்ப அவங்களுடைய செயல்கள் எல்லாமே சரின்னு ஆயிரும். அந்த நேர்வழி காட்டப்பெற்றவராகவும் நேர்வழி காட்டக்கூடியவராகவும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாருங்கிற அந்த செய்தி உண்மையாக இருந்தால் முஆவியா ரலியல்லாஹுடைய செயல்கள் எல்லாமே நமக்கு என்ன ஆயிரும், சுன்னத்தாக ஆயிரும், நமக்கு அது வந்து ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி ஆயிரும். ஆனா முஆவியா ரலியல்லாஹுடைய செய்திகள் நம்மளால செய்ய முடியுமா? அது செய்ய முடியாது. ஏன்னா அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹுடைய மகன் வந்து காபத்துல்லால இருந்துகிட்டு சொல்றாங்களே, அவர் அநியாயமாக அடுத்தவர்களுடைய செல்வங்களை சூறையாட சொல்கிறார், அடுத்தவர்களை அநியாயமாக கொலை செய்ய சொல்கிறார், இப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு கட்டுப்படுவது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இதெல்லாம் நேர்வழியில் அடங்குமா? நேர்வழி காட்டப்பெற்றவரும் நேர்வழி காட்டக்கூடியவரும் அப்படின்னா அப்ப இது நேர்வழியான செயலா? அப்ப இதெல்லாம் நேர்வழியான செயல்னு வந்துடும். அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அவர்களை வந்து திட்ட சொல்லி சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களை கூப்பிட்டு யார் உத்தரவு போடுறா? முஆவியா ரலியல்லாஹு தான் உத்தரவு போடுறாங்க. அப்ப இது நேர்வழிக்கான செயலா? குலஃபாய் ராஷிதீனை வந்து அலியை யாரும் மூமினை தவிர யாரும் நேசிக்க மாட்டாங்க, நயவஞ்சகனை தவிர யாரும் வெறுக்க மாட்டாங்கிறாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு திட்டுறது வெறுப்புக்குரிய செயலா இல்லையா? அப்ப அந்த வெறுக்கக்கூடிய செயலுக்கு உத்தரவு போட்டா அதுக்கு எப்படி கட்டுப்பட முடியும்? அப்ப இவர் நேர்வழி பெற்றவர், நேர்வழி காட்டக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அந்த துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது உண்மையான செய்தி என்று இருந்தா அப்ப ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸை வச்சு சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய வழிகாட்டுதல் படி உத்தரவுப்படி அலி ரலியல்லாஹு அவர்களை திட்டிருக்கணும்ல, அப்ப அதை பண்ணல. சோ அந்த அடிப்படையில் அந்த செய்தி பொறுத்த வரைக்கும் அந்த செய்தி வந்து தவறான செய்தி, அது பலவீனமான செய்தியும் பிளஸ் அது ஏற்கப்படாத துவால அடங்கும் அப்படிங்கிறதும் நம்ம குறிப்பிடுறோம். அதனால தான் அந்த செய்தி வந்து நம்ம குறிப்பிடல. ஏன்னா ரசூலுல்லாஹ் அந்த துவா செஞ்சாங்களே, அந்த ஒரு துவா கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க, அது ஒரு மேட்டர்லாம் கிடையாது. அவ பின்னாடி அவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, இவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு மொத்த வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு ஒரு பிக்சர் கிடைக்கும். இன்ஷால்லா அது அந்த அலிலினுடைய அந்த காலகட்டம் வரும்போது அதை நம்ம டீட்டெயிலாக விளக்கிடுவோம். அடுத்த ஒரு முன்னறிவிப்பு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு முன்னறிவிப்பு. இது திர்மிதியில மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்னாவது ஹதீஸா இது இருக்கு, சையான ஹதீஸ். இன்று இரவு ஒரு வானவர் வந்தார், இதற்கு முன் எப்போதும் பூமிக்கு அவர் வந்ததில்லை. ALLAH சொல்லி எனக்கு சலாம் சொன்னார், பிறகு எனக்கு நற்செய்தி சொன்னார். எனது மகள் ஃபாத்திமா சொர்க்கத்தின் பெண்களில் தலைவி ஆவார். மேலும் எனது பேரன்கள் ஹசன் மற்றும் ஹுசைன் சொர்க்கத்தில் இளைஞர்களின் தலைவர்கள் ஆவார்கள். சொர்க்கத்துடைய இளைஞர்களுடைய தலைவர் யாரு? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். இவங்க ரெண்டு பேரும் சொர்க்கத்துடைய தலைமை பதவி. ஏன்னா அந்த அளவுக்கு உயிரை கொடுத்தவங்க இவங்க. ALLAH இப்ராஹிம் நபியுடைய தியாகம் எந்த அளவுக்கு மேன்மையானதோ அதே அளவுக்கு மேன்மையான தியாகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையது. ஏன்னா இப்ராஹிம் நபிக்கு மகன் இருந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகன் இல்லை. ஆனா ஹசன் ஹுசைனை மகனே தான் ரசூலுல்லாஹ் கூப்பிடுவாங்க, என்னுடைய பையன், என் மகன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவரும் வந்து தன்னுடைய மகனை ALLAHவுடைய பாதையில அறுக்கிறதுக்காக போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகன் மகன்களும் அறுக்க தான் பட்டாங்க, ALLAHவுடைய பாதையில அறுக்கப்பட்டாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீது, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீத் தான் ஆனாங்க. இந்த ஒரு நற்செய்தி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அதாவது மரண தருவாயில ரசூலுல்லாஹ்வுக்கு எல்லாமே ALLAH வந்து காட்டுறான். உம்மத் என்ன ஆகும், நம்ம குடும்பம் என்ன ஆகும், நீங்க என்ன ஆவீங்க, அன்சாரிகள் என்ன ஆவாங்க, குறைஷிகள் என்ன பண்ணுவாங்க, இவர் என்ன பண்ணுவாரு, அலி என்ன பண்ணுவாரு, ஆயிஷா என்ன பண்ணுவாங்க, எல்லா பிக்சருமே ALLAH கிளியரா காட்டிடுறான், இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இது ஹாக்கிம்ல நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது ஹதீஸ்ல வருது.
ஹசன் மற்றும் ஹுசைன் சொர்க்கத்தில் இளைஞர்களுக்கு தலைவர்கள் ஆவார்கள். ஹசன் மற்றும் ஹுசைன் சொர்க்கத்தில் இளைஞர்களுக்கு தலைவர் ஆவார்கள். ஆனால் அவர்களின் தந்தையோ அவர்களை விட சிறந்த அந்தஸ்தில் இருப்பார்கள். அதுக்கும் மேல யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலி ரலியல்லாஹு அவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ் வந்து ஹாக்கிம்ல வந்து இருக்கு. அடுத்தது வந்து அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா திர்மிதியில மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹதீஸ், முஸ்னத் அஹமதுல இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சாவது ஹதீஸ். ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் வச்சு அதான் பாருங்க, எல்லாமே பெரிய ஆட்களே வருவாங்க இந்த ஹதீஸ்ல. ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நான் இன்னும் எவ்வளவு காலம் இருப்பேன் என அறிய மாட்டேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய இன்னும் டைம் எவ்வளவு இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் ஆப்ஷனலாக இருந்தாலும் மரணத்தை நீங்க செலக்ட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா ALLAH கொடுத்துருவான், மரணத்தை செலக்ட் பண்ணியாச்சுன்னு. ஆனா எந்த நாள் உயிர் பிரியும், எந்த நேரத்தை உயிர் பிரியுங்கிறது அது ALLAHவுடைய ஆப்ஷன். அப்போ கிட்ட கிட்ட வந்துருச்சு அப்படிங்கிறது மட்டும்தான் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுமே தவிர மரணத்துக்கு நான் ரெடி அப்படின்னு சொல்லி ALLAHட்ட டிக்ளேர் பண்ணிடுவாங்க. டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் எப்போ உயிர் பிரியணுங்கிறது அது ALLAH முடிவு பண்ணுவான். அப்ப அந்த அடிப்படையில் எவ்வளவு காலம் நான் இருக்க மாட்டேன் என்று நான் அறிய மாட்டேன். பிறகு அபூபக்கர் மற்றும் உமரின் பக்கம் சைகை செய்து எனக்கு பின் இவர்களுக்கு கட்டுப்படுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கு நீங்க கட்டுப்படுங்க அது சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அம்மாரின் ஒப்பந்தத்தை உறுதியாக பற்றிங்க. அம்மார் ரலியல்லாஹு அவர்களை ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்ணீங்க. அது என்ன, அபூபக்கர் உமருக்கு அப்புறம் அம்மார் ரலியல்லாஹு உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு நபர் அப்படிங்கிறாங்க. ஏன் அம்மார் ரலியல்லாஹு பத்தி சொன்னாங்க? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அந்த அலி ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த காலகட்டத்தில் வரும்போது அம்மார் ரலியல்லாஹுடைய ரோல் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது, அதன் மூலமாக எவ்வளோ பெரிய ஒரு மக்கள் வந்து நேர்வழிக்கு வந்தாங்க, சத்தியத்துக்கும் அசத்தியத்திற்குமான ஒரு ஃபுர்கானாக அம்மார் ரலியல்லாஹு அந்த நேரத்தில் எப்படி விளங்கினாங்க அப்படிங்கிறத இன்ஷால்லா நம்ம அதில் தெரியும். அடுத்தது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் எதை சொல்வாரோ அதை நம்புங்கள் அப்படிங்கிறாங்க. இப்னு மசூத் சொல்றதை தயவு செஞ்சு நம்புங்க, அவங்க சொல்றது தான் ஃபைனல்னாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களை பத்தி ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த quran உடைய தொகுக்கும் பணி பிற்காலத்தில் நடக்குது. அப்போ இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் எதை சொல்றாங்களோ, எந்த வசனம் எந்த வசனம்னு இவங்க அங்கீகாரம் கொடுக்குறாங்களோ அதுதான் ஃபைனல். எந்த வசனத்தை எப்படி ஓதணும், எந்த சூறாவுக்கு என்ன பேர், எந்த சூறா எந்த இடத்துல வைக்கணும், எந்த சூறா முன்னாடி எந்த சூறா பின்னாடி, இது யார் ஃபைனல் அத்தாரிட்டி யாரு? இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹதீஸ்ல கூடுதலாக தகவல் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் quran ஐ வந்து ஒவ்வொரு வருடமும் ரமலான் மாதம் வந்து ப்ரூஃப் ரீடிங் பார்ப்பாங்க. அந்த வருடம் வரைக்கும் எந்த அளவுக்கு quran இறங்கியிருக்கோ அது எல்லாமே சீக்வன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா quran வந்து ஷேப் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த வசனம் இறங்க இறங்க அது இது தூக்கி அதில் ஷிஃப்ட் பண்ணுறது, இதை பண்ணுறது, இந்த ரீ எடிட்டிங் வந்து வேலை ஒவ்வொரு வருஷமும் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ கடைசி வருஷம் நடந்த அந்த எடிட்டிங் வேலை நடந்தது இல்லையா, அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமோட இப்னு உமரும் கூட உட்காந்துருந்தார். மூணு பேர் உட்காந்து ப்ரூஃப் ரீடிங் பார்த்துருக்காங்க. ரசூல்லா உட்காந்து ப்ரூஃப் பார்த்தாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்துருக்காங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு கூட இருந்து பார்த்துருக்காங்க. அப்போ இவருக்கு ஃபுல்லாக தெரியும் எது quran, எந்த ஆயத்தை எப்படி ஓதணும், எந்த சூறால எவ்வளோ வசனங்கள், எந்த சூறா முன்னாடி எந்த சூறா பின்னாடி, எந்த இடத்துல நிறுத்தணும், எந்த இடத்துல சேர்த்தணும், அது இப்னு உமர் ரலியல்லாஹு இப்னு மசூத் ரலியல்லாஹு உங்களுக்கு மட்டும்தான் இது வந்து தெரியும். இந்த செய்தி வந்து ஒரு முக்கியமான செய்தி. இல்லைன்னா quran ல இஃப்திலாஃப் வந்திருக்கும். அதே மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு இவங்க ரெண்டு பேரும் மட்டுமே போய் கலீஃபா டிக்ளேர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் தீர்மானம் பண்ணா ஒட்டுமொத்த சமுதாயம் ஏற்குமா? ஏற்றுச்சு. ஏன் இந்த அறிவு இந்த அறிவுரை?
இந்த அறிவுரையின்படி அபூபக்கர் உமர் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டா எதிராக நூறு கோடி பேர் ஒரு தீர்மானம் போட்டாலும் அது செல்லாது. அபூபக்கர் உமருடைய இந்த ரெண்டு நபித்தோழர்களுடைய தீர்மானம் தான் இறுதியானது அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல இது வந்து நமக்கு வந்து உணர்த்துறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அம்மார் ரலியல்லாஹு அவர்களை பற்றிய சுமையாவின் மகனிடம் இரண்டில் ஒன்றை தேர்வு செய்யும் வாய்ப்பு தந்தால் அப்படி தரும்போதெல்லாம் சிறந்ததை மட்டுமே அவன் தேர்வு செய்வான். சுமையாவுடைய மகன் அப்படின்னா அம்மார் ரலியல்லாஹு அவங்களுடைய அம்மாவை வச்சு சொல்றாங்க. சுமையா ரலியல்லாஹுடைய மகனான அம்மார் எதை தேர்வு செய்தாலும் சரியானதை மட்டுமே தான் தேர்வு செய்வார். அப்போ எந்த முடிவு அவர் எடுக்கிறாரோ, எந்த படையில அவர் சேர்றாரோ அந்த படை சத்தியத்தின் பேரில் இருக்கக்கூடிய படை, அதுதான் வந்து சத்தியத்துக்காக பாடுபடுற படை அப்படிங்கிறது நம்ம விளங்கிக்கணும். எந்த படையில வந்து அவர் சேர்றாரோ அந்த படை தான் சத்தியத்திற்கான படை, அதுல தான் வந்து முஸ்லீம்கள் சேரணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னறிவிப்பு. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா முஸ்னத் அஹமதுல மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணாவது ஹதீஸாக அந்த ஹதீஸ் வந்து இருக்கு. அடுத்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா அம்மார் ரலியல்லாஹு அவர்களை பற்றிய இன்னொரு கூடுதலான தகவலையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். என்னன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வந்து அலி ரலியல்லாஹுக்கு எதிராக படையெடுத்து வரும் சந்தர்ப்பத்தில் அப்போ சில சஹாபாக்கள் வந்து, அதாவது சிலர் வந்து குறிக்கிற சில முஸ்லீம்கள் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இடத்துல வந்து அலி ரலியல்லாஹு அவர்களையும் அம்மார் ரலியல்லாஹு அவர்களையும் குறை சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பாருங்க உங்களுக்கு எதிராக படை எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி குறை சொல்றாங்க. அப்போ குறை சொல்லும்போது ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அலியை பற்றி என்கிட்ட கேட்க பேசாத, அலியை பற்றி என்கிட்ட பேசாத, அதை பற்றி நான் ஒன்றும் நீ என்ன நீ என்ன பேசினாலும் அது எனக்கு ஒரு மேட்ரு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அம்மாரை பற்றி குறை சொல்லாத சொல்றாங்க. ஆனால் அம்மாரை பற்றி குறை சொல்லாத, ஏன்னா அம்மார் எதில் சத்தியம் உள்ளதோ அதையே தேர்வு செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டில்லைங்கிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே கூட பார்த்தீங்கன்னா ஒரு கணம் வந்து ஆடி போறாங்க. எனக்கு எதிராக நிற்கிற கூட்டத்தில் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார் அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொன்னது அம்மார் எங்கே இருந்தாலும் அது சத்தியம்னாங்களே, அப்போ நான் சத்தியத்தில் இருக்கிறேனா அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கலக்கம் வருது. அது பின்னாடி வந்து அந்த அலிலியா கூட படையெடுத்துட்டு அவங்க போனாலும் ஆனால் சண்டையெல்லாம் போடலாம், அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. இன்ஷால்லா அது நிகழ்வு எல்லாமே நம்ம விரிவாக அதை பார்க்கும்போது அது தெரிஞ்சிடும். மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸ் இது. ப்ளஸ் முஸ்னத் அஹமதுல இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸ் வந்து இந்த ஹதீஸ் வந்து இருக்குது. அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வந்து சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எதை பற்றி உபதேசம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழுகை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் பண்ணுறாங்க. எந்த நோயில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் அடைந்தார்களோ அப்போது தொழுகையை முழுமையான முறையில் நிலைநாட்டுங்கள், அடிமைகளை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டே இருந்தார்கள். அப்படி திரும்ப திரும்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஏன்னா இஸ்லாத்துடைய ஒரு மிக முக்கியமான ஒரு ஆயுதம், மிக முக்கியமான ஒரு என்ன சொல்றது, ஒரு நியாமத்தில் ஒரு அருட்கொடையில் ஒரு அருட்கொடை எதுன்னு பார்த்தீங்கன்னா தொழுகை. நம்மள அதிகமான மக்கள் தொழுகையை பாரமாக நினைக்கிறாங்க. தொழுகை அப்படிங்கிறது நம்முடைய ஈமானை பாதுகாக்கக்கூடிய தொழுகைங்கிறது நம்மளை முஸ்லீமாக நிலைத்திருக்கக்கூடியது. தொழுகைங்கிறது நமக்கும் அல்லாவுக்குமான அந்த பிணைப்பை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய, அது கட்டாச்சுன்னா நம்ம இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவோம்னு அர்த்தம். தொழுகை இல்லாமல் இஸ்லாமே கிடையாது. அதை பேசுவதற்கே நம்ம அருகதை அற்றவர்கள். இஸ்லாத்தை பற்றி ஒரு கருத்து கூட நீங்க சொல்லணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் உங்கள் இடத்துல அஞ்சு நேரம் தொழுகை கம்பல்சரி இருக்கணும். தொழுகை இல்லை அப்படின்னா அவருக்கு இஸ்லாத்தில் எந்த பங்குமே இல்லைன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தொழுகைங்கிறது இன்ஷா ALLAH அது ரொம்ப பெரிய ஒரு நியாமத்து. அதை கொண்டு போய் பாரமா ஆக்கி அதை வெறும் ஒரு சடங்காக்கி அதில் ஒரு ஒரு ரூ இல்லாமல் ஆக்கி அதை இன்னைக்கு நாசப்படுத்தி வந்து நம்ம வச்சிருக்கோம். இன்ஷா ALLAH அதை தொழுகை பற்றிய ஒரு தனியாக ஒரு மிக ஒரு ஒரு பெரிய ஒரு தொ தொகுப்பாக இன்ஷா ALLAH அது பண்ணுவோம். தொழுகையில் இருக்கிற ஹிக்மத்து, அதில் இருக்கக்கூடிய அந்த மன நிம்மதி, அதில் இருக்கக்கூடிய ஒரு பரக்கத்து, அதனுடைய ஒரு நியாமத்து இன்ஷா ALLAH அது எல்லாமே நம்ம தனியாக ஒரு இதில் சொல்லுவோம். இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா இப்னு மாஜால ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் போது சொல்கிறாங்கன்னா எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் போது தொழுகையை வந்து பார்த்து இருந்துங்க அப்படின்னு சொல்லி ரசூலா திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரசூலா எச்சரிச்சுட்டு போன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, இறப்பதற்கு ஐந்து நாட்களுக்கு முன், அஞ்சு நாளுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு உபதேசம் இது. அறிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு முன்னிருந்த உம்மத்துகள் தங்களுடைய நபிமார்கள் மற்றும் நல்லோர்களின் அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள். எச்சரிக்கை, நீங்கள் அடக்க ஸ்தலங்களை வழிபாட்டு தலங்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று நான் எச்சரிக்கிறேன்கிறான். இன்னைக்கு வந்து கபர் ஜியாரத்துங்கிற பேர்லையும் நல்லடியார்களை கண்ணியப்படுத்துகிறோங்கிற பேர்லையும் நல்லடியார்களை வந்து அவர்களுடைய சிறப்புகளை வந்து நம்ம சொல்கிறோம். இஸ்லாத்தின் மேலே எங்களுக்கு பயங்கரமான பற்று வந்துருச்சு, நாங்கள் இஸ்லாத்துக்காக மிகப்பெரிய தியாகத்தை பண்ண போகிறோம் அப்படிங்கிற பேரில் அடிக்கிற கூத்து இருக்கு பாருங்க. சுப்ஹானல்லாஹ். அவங்க அவங்க வந்து அந்த நல்லடியாருக்கு மட்டும் ஜனாதா எடுக்கல, இஸ்லாத்துக்கு சேர்த்து ஜனாதா எடுத்துட்டாங்க. ரெண்டையுமே சேர்த்து போதைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள கபருக்குள்ள நல்லடியாரும் இருக்குது, இஸ்லாமும் இருக்குது. இஸ்லாத்தையும் சேர்த்து போச்சுக்கிட்டு இவங்க வேற ஒரு மதத்தை டிசைன் பண்ணிட்டு இவங்க வேற மாதிரி போயிட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா முற்றிலும் துனியாவை சார்ந்தே மட்டுமே தான் அவர்களுடைய சிந்தனை இருக்கும். இந்த கபருக்கு இந்த தர்கா கட்டக்கூடிய தர்காவில் இருக்கக்கூடியவங்க போனீங்கன்னா உலக பற்றுங்கிறத விட உலக வெறி இருக்கும். அந்த வகன் உச்ச கட்டத்தில் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆமாங்க, எனக்கு அல்லாட்ட போனேன் கேட்டேன் குழந்தை கிடைக்கல, இங்கே கிடைக்குது. எனக்கு போனாங்க அங்கே நோய் நிவாரணம் கிடைக்கல, எனக்கு இங்கே கிடைக்குது. என் தொழில் நஷ்டமாச்சு, இங்கே போனேன் கிடைக்கல, எனக்கு இங்கே கிடைக்குது. எல்லாமே சொல்லுவோம். இத்தனையும் சொல்லிட்டு நாங்கள் கபூர் ஜியாரத்துக்காக மட்டுமே தான் நாங்கள் பண்றோம். இது பார்த்தீங்கன்னா அந்த கபூர் ஜியாரத்தை வக்காலத்தை வச்சு அந்த ஏற்கக்கூடிய அந்த ஆலிம்கள் பார்ப்பாங்க. அவங்களுக்கு நல்லா அவங்களுக்கு தெரியாதா இங்க நடக்கிறது வெறும் கபூர் ஜியாரத்து கிடையாது, இது வேற ஜியாரத்து நடந்துட்டு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாதா? தெரியும். ஏன்னா இவங்க நாசமா போன அந்த வயிறை ரொப்பணுங்கிறதுக்காக, அந்த பணம் வாங்கணுங்கிறதுக்காக, அந்த பிச்சை காசு அந்த வாங்கணுங்கிறதுக்காக இந்த கோயிலில் எப்படி அர்ச்சகர் நின்று இருக்கணும் அந்த மாதிரி அநியாயத்துக்கு அங்கே நின்றுட்டு நூறுரூவா கொடு ஐம்பது ரூபா கொடுன்ட்டு நின்றுட்டு அந்த ஃபாத்தியா வரான் அர்ச்சனை யார் பேருக்கு அர்ச்சனைங்கிற மாதிரி யார் பேரில் ஃபாத்தியான உட்காந்துட்டு அங்கே வந்து உட்காந்துட்டு பிஸ்னஸுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஸ்னஸ். அது அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கபர் ஜியாரத்து. கபர் ஜியாரத்துக்கு போங்க, யார் வேணாம்னா தர்காவுக்கு போங்க. நீங்க வந்து அந்த அவுலியாவுக்கு நன்மை சேர்த்துவதற்காக ஈசால சவாபுக்காக போறீங்க, இல்ல அந்த அவுலியாவிட்ட பிச்சை எடுக்க போறீங்களா? அங்க வந்து நேர்ச்சை செலுத்தல, அங்க போய் நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பண்ணல. ஆனா பேசுறது என்ன பேசுறீங்க? ஹதீஸ்களை கொண்டு வந்து காட்டுறீங்க. கபர் இவ்வளவு இருக்கணும், அதை கட்டிட்டு போங்க, பத்து அடி கூட கட்டிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க என்ன பண்றீங்க? அங்க போயிட்டு பத்து அடி கட்டுங்க, நூறு அடி கட்டுங்க, என்னத்தையும் அது வார்த்தையை வச்சு விளையாடுறீங்களா? விளையாடிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குறைஞ்சபட்சம் செயல்களை பார்க்க மாட்டீங்களா? வந்து நில்லுங்களா, கூட போய் நில்லுங்களா, என்னன்னு காட்டுறோம் நாங்க. எத்தனை பேர் பள்ளிவாசல் இருக்கு, எத்தனை பேர் அஞ்சு நேரம் தொழுவுறாங்க இருக்கிறவன் பக்திக்காக வந்தானா இல்ல உலக வெறி பிடிச்சு வந்தானா? இங்க வர்றவங்க இஸ்லாமிய பக்திக்காக வந்தானா இல்ல உலக வெறி பிடிச்சு வர்றானா? உலக வெறி அப்படியாவது அடைஞ்சிடணும், யார் கையில காலாவது பிடிச்சி ஏதாவது நம்ம கிடைச்சி அடைச்சிக்கணும், நமக்கு எப்படியாவது இந்த இந்த நியாமத்தை துனியாவுடைய அந்த பாக்கியங்கள் நமக்கு கிடைச்சிடணும்னு சொல்லிட்டு இவரை கரெக்ட் பண்ணலாமா அவரை கரெக்ட் பண்ணலாமா, அடுத்து வேளாங்கண்ணிக்கும் போயிடறான், நாகூருக்கு வர்றவன் அங்கேயும் போயிடறான். இந்த மாதாவிட்ட சொன்னா கூட வேலைக்கு ஆக மாட்டிருக்குதே அப்படின்னு தறிகட்டு அலைவு செய்யுங்க. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? இந்த உலமாக்கள், இந்த வழிகெடுக்கிற இந்த உலமாக்கள், நாசமா போன இந்த உலமாக்கள் பண்ற வேலை பண்ணிட்டு தர்காவை கொண்டு போய் வச்சு இருக்கிற இஸ்லாமும் சொல்லி தரதில்ல, இருக்கிற இந்த சடங்குகளும் வந்து தவறா சொல்லி கொடுத்து அதுலயும் நாசமா போய் கூட்டு போய் கூட்டு போய் என்ன சொல்றது எழுபத்தி மூணு கேட் வழியா கூட்டு போயிட்டாங்க எங்கெங்கயோ. இன்னைக்கு அந்த அளவுக்கு நாசமா போயிட்டாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்த ஒரு இது. இன்னைக்கு பாருங்க, ரசூல்லா பயந்த மாதிரியே தொழுகை விட்டுட்டோம், ரசூல்லா பயந்த மாதிரியே உலகப்பற்று பிடிச்சிக்கிட்டோம், ரசூல்லா பயந்த மாதிரியே கபறுகளை பின்னாடி நம்ம ஓடிட்டோம். இது எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. அடுத்து.